கழிவுகளை வெளியேற்றுவதற்காக முக்கி முக்கி கழிவுகளை வெளியேற்றினால் கழிவுகளை வெளியேற்றுவதில் சிக்கல் ஏற்படும், தடைகள் ஏற்படும், சிரமம் ஏற்படும். கழிவுகள் வெளியேற முடியாமல் அது போகும், உள்ளே தங்கிவிடும். அதனால் கழிவுகளை வெளியேற்றுகிற பணி என்பது கழிவு நீக்க உறுப்புகளின் பணி. அதில் போய் குறுக்கிடக்கூடாது. முக்கி முக்கி கழிவுகளை வெளியேற்றக்கூடாது. முக்கி முக்கி சிறுநீரை வெளியேற்றக்கூடாது. முக்கி முக்கி மலத்தை வெளியேற்றக்கூடாது. அவ்வாறு நீங்கள் முக்கி முக்கி குசு விடக்கூடாது. அப்படி முக்கி முக்கி குசுங்கிறது ஒரு வாயு கழிவு, சிறுநீர் என்பது திரவ கழிவு, மலம் என்பது திடக்கழிவு. அப்போ இந்த மூன்று கழிவுகளையும் வெளியேற்றும் போது கொஞ்சம் கூட முக்கக்கூடாது. அப்படி முக்கி முக்கி நீங்கள் கழிவுகளை வெளியேற்றினால் அந்த கழிவுகள் வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். குறிப்பாக மலச்சிக்கல் ஏற்படும். முக்கி முக்கி சிறுநீர் கழித்தால் சிறுநீர் வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படும். அதனால் வந்து முக்காமல் அந்த கழிவுகள், அது கழிவுகள் தானாகவே வெளியேறும். அதை நம்ம கவனிக்கணும். அதுதான் நம்முடைய வேலை. அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. வேணால் அதுக்கு உதவி செய்யணுன்னாக்கா என்ன பண்ணணுன்னா, கழிவுகள் வெளியேறும்போது இப்போ சிறுநீர் கழிக்கிறீங்கன்னா வயிற்றை எக்கிக்கோங்க. வயிற்றை எக்கிக்கிட்டு சிறுநீர் கழிக்கணும். முக்குதல் என்கிற சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. சும்மா இருக்கிறது, முதல்ல சும்மா இருக்கணும். சும்மா இருந்து கொண்டு கழிவுகளை வெளியேற்ற வேண்டும். அதன் பிறகு வயிற்றை எக்கி கொண்டு கழிவுகளை வெளியேற்ற வேண்டும். சும்மா இருந்து கழிவுகளை வெளியேற்றுவதற்கு பழக வேண்டும். அதன் பிறகு வயிற்றை எக்கி கொண்டு கழிவுகளை வெளியேற்றுவதற்கு பழக வேண்டும். அது மாதிரி குசு விடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, குசு வருகிறது என்றால் அப்போ வந்து என்ன பண்ணணும்னா மலத்துளையை மூடி மூடி திறக்க வேண்டும். குசு வருது அப்படின்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்க, முக்குவாங்க. அந்த குசுவை வெளியேற்றுவதற்காக முக்குகிற வழக்கம் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். அப்படின்னா முக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, குசு விடுறதுக்கும் ஒரு முறை இருக்குது. அந்த மலத்துளை இருக்குல்ல, அதை வந்து மூடி திறக்க வேண்டும், மூடி தளர்த்த வேண்டும். குசு வரும்போது முக்குவதற்கு பதிலாக வேறு என்ன பண்ணணும்? நான் முக்கக்கூடாது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? அவசரப்பட்டு நான் முக்கிடுறேனே அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பயிற்சி இருக்குது. குசு வரும்போது மலத்துளையை இறுக்கமாக மூடிவிட்டு பின் தளர்த்த வேண்டும். அந்த குசு எளிதாக வெளியேறும். அதனால் முக்கவே கூடாது. அது முக்குனாக்கா மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். அதனால் வந்து அது கடைசியில் எங்கே போகும்னா அந்த கழிவுகள் வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். அதனால் அந்த உறுப்புகளுக்கு, கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த உறுப்புகளுக்கு கழிவுகளை எப்படி வெளியேற்ற வேண்டும் என்பது அதுக்கு தெரியும். அது அதோட வேலை. அந்த வேலையை நீ செய்யாத, நீ முக்காத, நீ சும்மா இரு, சும்மா இரு. அல்லது அதுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறியா? சிறுநீரை வெளியேற்றும் போது வயிற்றை எக்கிக்கோங்க. அப்போ முக்குகிற அந்த சிந்தனையே வராது. முதல்ல சும்மா இருக்க பழகணும், அப்புறம் வந்து வயிற்றை எக்கி கொள்ள வேண்டும்.
எக்குவதற்கு பழக வேண்டும். முக்குகிற எண்ணமே வரக்கூடாது. அது மாதிரி மலம் கழிக்கணுமா, அது இன்பமான வேலை. கழிவுகளை வெளியேற்றுவது வந்து எந்த வித வேலையும் நம்ம செய்ய வேண்டாம். உள்ளுடல் வந்து செய்யும். சாப்பிட்றதுக்காவது நம்ம என்ன பண்ணணும், அந்த உணவை உற்பத்தி செய்யணும், சமைக்கணும், அப்புறம் கையை எடுத்து வாயில் அந்த சோத்தை வைக்கணும், சாப்பாட்டை வைக்கணுன்ட்டு இருக்குல்ல, கஷ்டப்படுறோம். ஆனால் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு பாருங்கள், போய் கழிவறையில் குத்த வச்சு உட்காந்தா போதும், அல்லது உட்காந்துக்கிட்டா போதும், கழிவுகள் தானாகவே வெளியே வரும். நம்ம என்ன அதை கவனிக்கணும், அதை வேடிக்கை பார்க்கணும். அதுக்கு தடை ஏற்படுத்துகிற மாதிரி முக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த வேலையை நீங்கள் செஞ்சு அதையும் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடாது. சாப்பிட்ற வேலையும் சரி, உணவு உற்பத்தி பண்ணணும், அப்புறம் சமைக்கணும், கையை வச்சு சமைக்கணும், அப்புறம் அந்த உணவை எடுத்து கையால் எடுத்து வாயில் வைக்கணும். சாப்பிட்ற வேலையும் நம்ம கஷ்டப்பட்டு நாம தான் செய்கிறோம். அப்புறம் கழிவுகளை வெளியேற்றுறது நாம் செஞ்சால் அது என்ன, நாம் அந்த முக்கி முக்கி வெளியேற்றினாக்கா அந்த வேலையை நாமளே செய்கிறோன்னு அர்த்தம். அது வந்து அந்த உள்ளுடல் கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த உறுப்பு செஞ்சிடுவோம். கழிவு நீக்க உறுப்புகள் செய்ய வேண்டிய வேலை அதை நீங்கள் செய்ய விடுங்க. அதை நீங்கள் அதுக்கு நீங்கள் தடை போடாதீங்க, அதுக்கு நீங்கள் தடையாக இருக்காதீங்க. அப்போ என்ன பண்ணணும், கழிவுகளை எப்படி வெளியேற்றணும், அதுக்கு ஒரு முறை இருக்குது. சிறுநீரை வெளியேற்றும் போது வயிற்றை எக்கிக் கொள்ள வேண்டும். மலத்தை வெளியேற்றும் போது வயிற்றை எக்கிக் கொள்ள வேண்டும். முதல்ல சிறுநீரை வெளியேற்றும் போது முதல்ல முக்கிறதை நிறுத்திட்டு சும்மா இருங்க. சும்மா இருக்க ஒரு 10 நாளைக்கு பழகுங்க, ஒரு மாதத்துக்கு கூட பழகுங்க. அதன் பிறகு வயிற்றை எக்கிக் கொள்வதற்கு ஒரு மாதத்துக்கு பழகுங்க. அது மாதிரி அப்போ நாம் தானாக எதுவுமே நடக்காது, நம்மளும் செய்ய வேண்டியிருக்கு. கழிவுகளை வெளியேற்றுறது தானாக வரும், நான் எதுவுமே செய்ய வேண்டிய தேவையில்ல அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எல்லாமே நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது, நாம் செய்ய வேண்டிய கடமைகள்னு ஒன்று இருக்குது. கழிவுகளை கூட அது தானாக நடக்காது, தானாக நடக்கும்னு நினைக்காத, தானாக நடக்கும்னு எதிர்பார்க்காத. கழிவுகள் கூட தானாக மலம் வெளியேறணும், தானாக சிறுநீர் வெளியேறணும்னு எதிர்பார்க்காத. அதுக்காக நீ முக்கவும் செய்யாத, அதுக்காக நீ முக்கவும் செய்யாத. என்ன செய்யணும்னா எக்கணும், வயிற்றை எக்கிக் கொள்ள வேண்டும். சிறுநீரை வெளியேற்றும் போது வயிற்றை எக்கிக் கொள்ள வேண்டும். மலத்தை வெளியேற்றும் போது வயிற்றை எக்கிக் கொள்ள வேண்டும். குசு வருதா அந்த நேரத்தில் மலத்துளையை மூடி பின் தளர்த்த வேண்டும். மலத்துளையை மூடிட்டு பின் திறக்க வேண்டும். அப்படி அது குசு வரும்போது குசு விடுவதற்கான ஒரு வழிமுறை இதுதான். இவ்வளோ விதிமுறை இருக்குது. அப்போ கழிவுகளை கூட தானாக வெளியேறாது, நமக்கும் சில கடமைகள் இருக்குது. கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நமக்கும் கடமைகள் இருக்குது. அந்த கடமை செய்கிறேன்னு சொல்லிட்டு முக்கிக்கிட்டு இருக்காத. நீ அதுக்கு எதிர்ப்பதமாக நீ கடமை செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தடையாக இருக்கிறேன்னு அர்த்தம். கழிவுகளை உனக்குள்ளே வச்சுக்கலாம்னு நினச்சிக்கிறேன்னு நினைக்கிறேன். யாருக்கும் கொடுக்கக்கூடாது, எதுக்கு அதை வெளியேற்றணும், வீணாக வேஸ்ட்டாக ஏன் வெளியேற்றணும், நமக்குள்ளே வச்சுக்கலாம். கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்துலேருந்து நம்ம சாப்பிட்றோம், அந்த சாப்பாட்டை எதுக்கு வீணாக கழிவாக வெளியே போகுது, உள்ளே சேர்த்து சேர்த்து வைக்கலான்னு சேர்த்து வைக்கிறியோ என்னவோ தெரில. சேர்த்து வைக்கிறக்காக தான் முக்கி முக்கி அதோட வேலையை நீ செஞ்சு உனக்கு ஒன்றும் தெரியாது நான் செய்கிறேன் பாருன்னு செஞ்சு கடைசியில் முக்கி முக்கி மலத்தை கழித்து முக்கி முக்கி சிறுநீரை கழித்து கடைசியில் கழிவுகள் வெளியேற முடியாத அளவுக்கு உள்ளே தேங்க ஆரம்பிச்சிருது. அதனால் கழிவுகள்னால் அது வெளியே போயிடணும்.
அதனால் வந்து அதில் நீ வந்து கஞ்சத்தனம் காட்டாத, தாராளமாக நீ அதை வெளியே அனுப்பிச்சிரு அப்படின்னா அதுக்கு தடையாக இருக்காதே. கழிவுகளை எப்படி வெளியேற்ற வேண்டும், அதுவும் நாம் செய்ய, நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது. கழிவுகள் அது உள்ளுறுப்பு செய்கிற வேலை, நமக்கு அதில் எந்த வேலையும் இல்லை அப்படின்னு நினச்சிக்காத. நமக்கும் அதில் ஒரு கடமை இருக்குது. கழிவுகளை வெளியேற்றுவதில் நமக்கும் அதில் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதுதான் என்னன்னாக்கா, கழிவுகளை வெளியேற்றும் போது, சிறுநீரை வெளியேற்றும் போது வயிற்றை முதல்ல சும்மா இருக்க பழகணும். முக்குவதை நிறுத்திவிட்டு சும்மா இருக்க பழகணும் ஒரு 10-15 நாளைக்கு. அதன் பிறகு வயிற்றை எக்கிக் கொள்வதற்கு ஒரு மாதம் பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்துட்டாக்கா சிறுநீர் கழிக்கும் போதெல்லாம் நீங்கள் வயிற்றை எக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது மாதிரி மலம் கழிக்கும் போதும் சரி, நீங்கள் குத்த வச்சு உட்காரும்போது மலத்தை வயிற்றை எக்க முடியாது. ஏன்னா நம்ம குத்த வச்சு உட்காந்துருக்கோம், அந்த தொடையே வந்து நம்ம வயிற்றை கொஞ்சம் அழுத்தி பிடிக்கும். அதே நேரத்தில் முக்காதீங்க. அதே சிட்டிங் டாய்லெட்டில் போகிறீங்க, வயிற்றை எக்கி கொள்ளுங்கள். அது மாதிரி குசு வருதா அந்த நேரத்தில் என்ன முக்காதீங்க. அந்த நேரத்தில் முக்கிடுவாங்க படக்குன்னு. அந்த நேரத்தில் முக்காமல் மலத்துளையை வந்து நல்லா இறுக்கிக்கணும், மூடிக்கணும். அதன் பிறகு தளர்த்த வேண்டும். டக்குன்னு குசு லைட்டாக அதுவாகவே தானாக வெளியே வரும். அதை நீங்கள் கவனிக்கலாம். இது வந்து கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு வழிமுறை, உடலில் நடைபெறுகிற, உடலில் நாம் பின்பற்றுகிற ஒரு வழிமுறை, விதிமுறை அப்படி. அதனால் இதை பின்பற்றினா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா கழிவுகள் வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படும். நீங்கள் முக்கி முக்கி கழிவுகளை வெளியேற்றினால் அந்த மலக்கழிவு, சிறுநீர் வெளியேறுவதில் எல்லாம் சிக்கல் ஏற்படும், உடலில் நோய் வந்து சேரும்.